Hello friends, welcome to my channel. Your Sky episode 9ஓட Part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். ஹியா உட்காந்து அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். ரியல் திட்டிட்டு போனதை நினச்சி அவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. பெட்டில் கூட படுக்காமல் பக்கத்தில் இருக்க கவுச்சில் பில்லோவை ஹக் பண்ணிவிட்டு அப்படியே படுத்துட்டான். கண்ணுலேருந்து தண்ணி மட்டும் வந்துகிட்டே இருக்கு. அப்படியே சார் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே படுத்திருக்கான். அப்புறம் மார்னிங் டீரக்கை தான் காட்டுறாங்க. டீரக் நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஃபோன் அடிச்சிட்டே இருக்குது. ஐயோ இது வேற கடுப்பாக இருக்கேன்னு ஃபோன் அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு மட்டும் சொல்கிறான். ஏய் நீ என்ன எந்திரிச்சிட்டியா, நான் தாய்லாந்து வந்துட்டேன் ஹனி அப்படின்னு சொல்ல, நீங்கள் எங்கே போனீங்க என்கிட்ட சொல்லாமல் அப்படின்னு நினச்சிட்டு அம்மா நினச்சிட்டு பேசுகிறான். யார் பேசுகிறது, ஃபா இல்லையா அப்படின்னு சொல்லி அம்மா கேட்க அப்போ தான் புரியுது, ஐயோ நம்ம அட்டன் பண்ணது ஃபாவோட மொபைலான்னு. அச்சோன்னு பெட்டில் தூக்கி போட்டுட்டு வாயை மூடிட்டு அப்படியே இருக்கிறான். ஐயோ நான் கரெக்டான நம்பருக்கு தான் கூப்பிட்டேனா, ஃபா என்னாச்சு என்னாச்சுன்னு அம்மா பாட்டுக்கு ஃபோனில் பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ஃபா அங்கே வர, இங்கே பாருங்க இங்கே பாருங்க ஃபோன் அடிக்குது ஃபோன் அடிக்குது அப்படின்னு சொல்ல அம்மா பாட்டுக்கு ஃபோனில் கத்திகிட்டே இருக்காங்க. அம்மா தானே, ஹலோ சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி பேச, நீ யார் கூட இருக்க அப்படின்னு சொல்லி ஃபா கிட்ட கேட்க, டீரக் கூட இருக்கேம்மா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி நாங்கள் தாய்லாந்து வந்துட்டீங்களா? ம் வந்துட்டோம். சரி ஓகே, நானும் லீயும் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறோம், உங்களை பார்க்க வரோம் சரியாம்மா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அவனுக்கு கால் பண்ணி சொல்லிடு அப்படின்னு அம்மா சொல்ல, சரி ஓகே பாய்மான்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டான். இங்கே டீரக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்கா, அம்மா கிட்ட வேறு இப்படி பேசிட்டோமேன்னு அப்படியே வெக்கப்பட்டுட்டு உட்காந்துருக்க. பக்கத்தில் ஃபா போய் அவன்கிட்ட கேட்குறான், உனக்கு வெக்கமாக இருக்கா அப்படின்னு. ஆமாம் ஆமாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ஐயோ அப்படிங்கிற மாதிரி பெட்ஷீட் அப்படியே எடுத்து மூஞ்சிலாம் மூடிக்கிறான். அவனை பார்க்க பார்க்க அப்படியே ஃபாக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. பெட்ஷீட்டை விலக்கி அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் நெத்தியில் ஒரு கிஸ் பண்ணிட்டு, நீ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கேன்னு சொல்ல, பேசாமல் இருங்கப்பா ஓட்டிகிட்டே இருக்காதீங்கிற மாதிரி வெக்கப்பட்டுட்டே அப்படியே டீரக்கு உட்காந்துருக்கான். சரி ஓகே எனக்கு உன் மேலே கோவம் இல்லை, என் அம்மாக்கும் மேலே எப்பயுமே கோவம் வராதுங்கிற மாதிரி அப்படியே அவனை ஹக் பண்ணிக்க. அதுக்கு அடுத்தது இங்கே நம்ம செகண்ட் லீடு தான் காட்டுறாங்க, நம்ம ரியலும் ஹியாவும். ஹியா அப்படியே ரியலோட மடியில் படுத்திருக்கான். அப்போ தான் ரியல் எந்திரிச்சு பார்க்குறான் சுற்றி சுற்றி. கவுச்சியில் படுத்தவன் எப்போ பெட்டில் வந்து படுத்தான்னுலாம் காட்டல. ரியல் எழுந்து உட்காந்து அவனை ஒரு செகண்ட் அப்படி பார்த்துட்டே இருக்கான். அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கா. சரி ஓகேன்னு எந்திரிச்சு அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். ஹியா அப்போ தான் எந்திரிக்கிறான். அவனுக்கும் எந்திரிச்ச உடனே தெரியுது ரியலோட வீட்டில் பெட்டில் இருக்கோன்னு. சுற்றி சுற்றி பார்க்குறான் ஒரு செகண்டு. டேபிளில் பார்த்தா இவன் நேற்று போட்டிருந்தான்ல அந்த ட்ரெஸ் அப்படியே இருக்குது. அப்போ தான் புரியுது ட்ரெஸ்ஸை மாற்றி போட்டிருக்கோன்னு. ஒரு செகண்ட் நைட் என்னெல்லாம் நடந்ததுன்னு யோசிச்சு பார்க்குறான். ரெண்டு பேருக்கு இடையில வந்த ஆர்கியூமெண்ட்டு, இவன் அவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டது, அதுக்கப்புறம் கவுச்சில் படுத்ததெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரில. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கா அவனுக்கே. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே அப்படியே உட்காந்துட்டு சரி எந்திரிச்சு அங்கே வந்து பார்க்குறான். அங்கே ஒரு ஸ்டிக்கி நோட்டு, இவனோட ட்ரெஸ்ஸு எல்லாமே அங்கே இருக்குது. பக்கத்தில் ஒரு டேப்லெட் கூட அங்கே இருக்குது. ஸோ இந்த டேப்லெட்டை ஒரு செகண்ட் பார்க்குறான். பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. பக்கத்தில் நான் போகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கி நோட்டில் எழுதி அங்கே ஒட்ட வச்சுட்டு டேப்லெட்லாம் சாப்பிடல, அவன் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துகிட்டு ஹியா அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். சேம் டைம் அடுத்து டீரக் ஃபா ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. எப்படியாவது பேரண்ட்ஸை மீட் பண்ண டீரக்கை கூட்டிகிட்டு போகணுன்னு கூட்டிகிட்டு வந்தா அவன் ட்ரெஸ்ஸு சரியாக இருக்கான்னு அதையே குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துட்டே வரான். இப்போ என்ன பார்க்குற, இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்க, இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பா சொல்ல, நீ கவலைப்படாத சரியா, என் அம்மாக்கா அப்பாவுக்கும் கண்டிப்பாக உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, சரி, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. காலைல அவங்க கால் பண்ணப்போ நான் எடுத்தனே, கோவப்படுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, என் அம்மாவுக்கு எப்பயுமே கோவம்லாம் வராது, என்னை நம்பு சரியா, நீங்கள் வெயிட் பண்ணு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபா அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டான். டீரக் மட்டும் அங்கே நின்றுட்டு இருக்கான். இருந்தாலும் டீரக்கு ரொம்ப பயமாக இருக்குது அம்மாவை மீட் பண்ணுறது. காலையில் ஃபோனை வேற எடுத்து கடுப்பாக்கி விட்டோமே, அவங்க வேற என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயமாக இருக்குது. அப்படி யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அம்மா அப்பா ரெண்டு பேர் உட்காந்துருக்க, பக்கத்தில் லீ இருக்க, ஃபா வந்து கூட்டிகிட்டு போகிறான் டீரக்கை. இன்ட்ரோ கொடுக்குறான், இதான் டீரக் என்னோட பாய் ஃப்ரெண்ட்னு சொல்ல அம்மா அப்படி முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அங்கே டீரக்கை. ஹலோ ஸ்வாதி ஹப் ஸ்வாதி ஹப்னு சொல்லி விஷ் பண்ணிட்டு சரி உட்காரு அப்படின்னு சொல்ல டேபிளை தர தர தரன்னு அப்படியே இழுக்கிறான். டேபிளை இழுக்கும் போது ஒரு சத்தம் கேட்கும்ல, அந்த மாதிரி ஒரு மாதிரி சத்தம் கேட்குது. அம்மா அப்படியே டீரக்கை பார்த்துட்டு மூஞ்சியெல்லாம் சுழிச்சிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்குது. டீரக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஐயோ இவன் வேறங்கிற மாதிரி அம்மா அப்படியே கடுப்பாக அவனை பார்க்க அவனை அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். அம்மாவும் அப்பாவும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. லீக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இவன் இப்படி பண்ணுறானேங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, உன் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என் அப்பா வந்து ஒரு ஸ்கூலில் டைரக்டராக இருக்காங்க, அம்மா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். பப்ளிக் ஸ்கூலா இல்லை ப்ரைவேட் ஸ்கூலா அப்படிங்கிற மாதிரி அப்பா கேட்க, அது வந்து அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்ல என்ன பேசுதுன்னு புரியல. அது அதுன்னு சொல்ல, ஏய் என்ன என்ன பேசிகிட்டு இருக்க, ஏதாவது கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டியா, என்ன இப்படிலாம் பதில் சொல்கிறேங்கிற மாதிரி அம்மா அப்படியே டேபிளை தட்ட I'm sorry சாரின்னு சொல்ல, இதுக்கப்புறம் நீ என் பையன் கூடலாம் இருக்கவே முடியாது, வெல் பிஹேவ்டாக இருந்தால் தான் என் பையன் கூட இருக்க முடியும் தெரியுமா உனக்குன்னு சொல்ல, ஆ ஓகே ஓகே ஆ சரி சரி அப்படிங்கிற மாதிரி பயந்துகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஃபுட்டு எடுத்து அப்படியே டீரக்கு ஃபா வந்து சர்வ் பண்ணுறான். அதை பார்த்துட்டு தேங்க்யூன்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து அவன் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட்றான். இதெல்லாம் பார்க்கும்போது அம்மாவுக்கு அப்பாவுக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது. அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. என்னடா இவங்க நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்கங்கிற மாதிரி கஷ்டமாக இருக்குது. டக்குன்னு இருமல் வந்துடுது, அப்படியே இருமிட்டே இருக்கான். இதை பார்க்கும்போது அம்மாவுக்கு இன்னும் செம்ம கோவம் வருது. லீக் என்ன பண்ணுறதுன்னு புரியல. இந்த தண்ணி குடின்னு சொல்லி தண்ணி கொடுக்க அவள் தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். அதுக்குள்ளே அம்மாவுக்கு செம்ம கடுப்பாயிருது. என் பையனுக்கெல்லாம் நீ செட்டே ஆக மாட்ட, இப்போவே என் பையனை நீ பிரேக்கப் பண்ணியே ஆகணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல என்ன பேசுறதுன்னு புரியல. ஃபா என்னது அம்மா இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, சாரி என் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன், பாய் உனக்கு பாய், இதோட நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி பாய் சொல்ல எல்லாரும் அப்படியே டீரக்க ஓட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாரும் மாற்றி மாற்றி சொல்ல, அம்மா என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்மா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, போ அந்த பக்கங்கிற மாதிரி அம்மா டீரக்கை பிடிச்சி அப்படியே கீழே தள்ளி விட டீரக்கு அப்படியே கீழே விழுந்துட்டான். அவனை பார்த்து அப்படியே அங்கே ஃபா சிரிச்சிட்டே இருக்க மாதிரி இருக்கு. அம்மா ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க, அப்பா ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க, எல்லாரும் சிரிச்சிட்டே இருக்கு. இதை பார்க்கும்போது லீக்கு தான் ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. ரக் நீ என்ன பண்ணி வச்சிருக்க, உனக்கு புரியுதா இல்லையாங்கிற மாதிரி லீ ஒரு பக்கம் கத்துற மாதிரி இருக்குது. இங்கே எல்லாருமே டீரக்கை பார்த்து கண்டினியூவாக சிரிச்சிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது டீரக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ரக் என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு திடீர்னு பார்த்தா இது எல்லாமே கனவு. லீ அங்கே வந்து நிற்கிறான். என்னடா என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நல்ல வேளை டைப் ஜாய் ரெண்டு பேரும் இங்கே இல்லை, இல்லைன்னா உனக்கு இன்னும் ரொம்ப கவலையாக இருக்கும்லன்னு சொல்ல, ஆமாம் ஆக்சுவலி நான் இப்போ தான் அவங்கக்கிட்ட பேசிட்டு வந்தேன்டா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே ஓகே விடுன்னு சொல்ல கரெக்டாக ஃபாங்க வந்துட்டான். பாவை அப்படி லீ பார்த்துட்டே நிற்க, என்னை நம்பு, கண்டிப்பாக எல்லாமே கரெக்டாக இருக்கும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஃபா அவனை பார்த்து சொல்ல சரின்னு சொல்கிறான். ஆமாம் எதுக்காக என்னை இங்கே வர சொன்ன அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே லீ நின்றுட்டே இருக்கா. அதுக்கப்புறம் தான் அப்பா அம்மா மீட் பண்ண கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஐம் டீரக் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்க, ஹாய் நாட்டி பேப்னு சொல்ல, அதை பார்த்தோன்னே அப்படியே டீரக் ஒரு மாதிரி இருக்குது. இல்லை இல்லை நான் நாட்டி பேப்லாம் கிடையாது, நான் ரொம்ப ரொம்ப நல்ல பையன்தான், உண்மையாகவே ரொம்ப நல்ல பையன்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் இவனை பார்த்து சிரிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருக்க, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், நான் நல்ல பையன் அப்படின்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் சரி ஓகேங்கிற மாதிரி தலையாட்டிகிட்டே இருக்காங்க. ஃபுட்டெல்லாம் பார்த்துட்டே இருக்கான். இந்த ஃபுட்டெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, உனக்கு பிடிச்ச ஃபுட்டாக நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு அம்மா சொல்ல, thank you aunty அப்படின்னு சொல்ல, நீ என்ன அம்மானு கூப்பிட்டா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. டீரக் லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு, ஓகே சாரி ஆண்டி, உங்களோட காலையில் நான் பிக் பண்ணிட்டேன், I'm sorry அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உன் மேலே கோவப்படவே இல்லை, ஆனால் நீ என்ன அம்மானு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஓகேம்மா நான் இனிமேல் அம்மானே சொல்கிறேங்கிற மாதிரி சொல்ல அம்மாவுக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே ஸ்மைல் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. ஃபா உன்னை பற்றியே தான் சொல்லிகிட்டே இருப்பான் அப்படின்னு அம்மா சொல்ல, ஓ அப்படியா, அம்மாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி ஃபாவை பார்த்துட்டு ஈர கேட்குறான். அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்ல, என்ன சொல்கிற ஒன்றும் புரியலேன்னு அப்பா கேட்க, அது அது வந்து அது நான் என்ன சொன்னேன்னா நானும் ஒரு பையன் ஸோ அதனால அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானா, இதுக்கு எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி அம்மா அவனை பார்த்து, இங்கே பாரு எங்களுக்கு அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதை பற்றி நாங்கள் எந்த ஒரு கொஸ்டினும் கேட்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலி ஃபா பொண்ணு கூட இருக்கானா பையன் கூட இருக்கானாங்கிறத பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் ஹாப்பியாக இருக்கணும், அது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம். அவன் லவ் பண்ணுற அந்த பர்சன் கூட அவன் ஹாப்பியாக இருந்தால் அதுவே போதும், அவனோட சந்தோஷம் தான் எங்களுக்கும் முக்கியங்கிற மாதிரி அப்படியே அப்பா சொல்ல அதை கேட்கும்போது டீரக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபா லவ் பண்ணுற அந்த பர்சனை நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுவோன்னு அப்பா சொல்கிறாங்க. அதை கேட்கவும் ரொம்ப ஹாப்பியாக அவன் பார்த்துட்டே இருக்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன், என் பையன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கானா இல்லையான்னு. உன் கூட இருக்கும்போது அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான், ஸோ எனக்கு புரியுது அவனோட லைஃப் உண்மையாக ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃபாக இருக்கும், அதனால தான் எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அம்மா ஓகே சொல்ல அப்படியே ஃபா அவன் கையை பிடிக்கிறான். நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உண்மையாகவே நான் தான் ரொம்ப லக்கியஸ்ட் பர்சன் இந்த வேர்ல்டு அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்ல அம்மா அதை பார்க்கவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நான் தான் ரொம்ப ரொம்ப லக்கி, ஏன்னா நீ என்னோட பாய் ஃப்ரெண்டாக கிடச்சிதுங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். இப்படியே இவங்க பேசிகிட்டே இருக்க, போது போது ரொம்ப ஸ்வீட்டாக பேசிகிட்டே இருக்கும், அப்புறம் சாப்பாடெலாம் ஆறிடும், சீக்கிரமாக சாப்பிட்லாமா அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, எல்லாமே உன்னோட ஃபேவரட்டான ஃபுட்டு பார்த்து பார்த்து உனக்காக ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு அம்மா டீரக் பார்த்து சொல்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சாப்பாட்டை அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி எல்லோரும் சாப்பிட்றாங்க. லீலின்னு ஒரு கேரக்டர் அங்கே இருக்குது, அந்த கேரக்டர் கண்டுக்கவே இல்லை போல் அப்படியே விட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லோரும் வந்துட்டே இருக்க, சைனீஸ் ஃபுட் ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருக்குல்லன்னு சொல்லி பேசிகிட்டே வர, சரி ஓகே நாங்கள் அப்புறமா உங்களை பார்க்குறோம் பாய்ன்னு சொல்லிட்டு அம்மா லீ அப்பா மூணு பேரும் போகிறாங்க. ஒரு வழியாக பாய் சொல்லி அவங்கள எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு அப்பாடாங்கிற மாதிரி டீரக் நின்றுட்டுருக்கான். ஃபாக் அவனை பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். என்ன உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஃபா அவனை பார்க்க, அதாவது இவனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஓகே சொல்லிட்டாங்க, ஆனால் என்னோடய ஃபேமிலியில் எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, என் ஃபேமிலியை நினச்சாது ரொம்ப கவலையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி டீரக் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். உன் ஃபேமிலி மாதிரி எங்கள் ஃபேமிலி இல்லையேங்கிற மாதிரி சொல்ல, நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு அவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டு, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, என்ன நடந்தாலும் நான் உன் பக்கத்தில் தானே இருக்கேன், எல்லாமே சரியாயிரும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல, ஆ சரி ஓகேங்கிற மாதிரி டீரக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே அங்கே வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பேப்க்கு ஃபோன் பண்ணுறான், சாரி மெசேஜ் பண்ணுறான். இன்றைக்கி ஒரு நாள் நான் மறுபடியும் ஃபாவோட வீட்லேயே ஸ்டே பண்ணிக்கிறேன்னு, சீக்கிரம் வா, மோக்கரை கொண்டு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுதுன்னு சொல்ல, நான் வீட்டுக்கு நாளைக்கு வந்துடுவேன், அதுக்கப்புறம் வந்து அதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணிட்டுருக்கான். கரெக்டாக ஃபா குளிச்சுட்டு வரான். அவனோட பின்னாடி ஒரு டேட்டோ மாதிரி போட்டிருக்கான். அதை பார்த்துட்டே அப்படியே டீரக் நிற்க, என்ன பார்க்குறேங்கிற மாதிரி அவனை பார்த்து ஃபா கேட்க, அது ஒன்றும் இல்லை, நான் பின்னாடி இருக்க டேட்டோவை தான் பார்த்தேன், நீங்கள் டேட்டோ போட்டிருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமான்னு அவன் தலையாட்ட அது என்னென்னு படித்து பார்க்கலான்னு போகிறான். அதில் எழுதியிருக்கு you are my sky and you are my sea அப்படின்னு, I'm your sky you are my sea அப்படின்னு எழுதியிருக்கும். அதை படிச்சுட்டு ஓ அதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிற மாதிரி டீரக் கேட்குறான். அதுக்கு பா சொல்கிறான், அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து க்ளோஸாக அது நம்ம ரெண்டு பேரும் தான், நம்ம ரெண்டு பேருக்கான மீனிங் தான் அது அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அந்த ஸ்கை சி ஃபைனலி ரெண்டும் மீட் பண்ணும்ல அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அப்படியே பா அவனுக்கு கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டே இருக்க நம்ம டீரக்ஸ் சாருக்கு இப்போ ஓகே ஆகிடுச்சு போல். கிஸ் லென்த்தியாக போகிறனால சாரோட மூடு மாறிடுச்சு. அப்படியே பெட்டில் உட்காந்து ஒரு செகண்ட் ஃபாவை பார்த்துட்டே இருக்க, நீ இப்போ ரெடியாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி ஃபா டீரக்கை பார்த்து கேட்க, நான் ரெடி அப்படின்னு சொல்லிட்டான். ரெடின்னு சொல்லியாச்சு. இனி சார் சும்மா இருப்பாரா, அவன் எப்போ சொல்லுவான்னு தான் இவன் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில அங்கே க்யூட்டாக ஒரு கில்மாசின் ரெண்டு பேருக்கு இடையில எப்படியோ ஒரு வழியாக முதலாவது எபிசோடில் தான் ஒரு மேட்ரை கொண்டு வரணும்னு டைரெக்டாக நமக்காக கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு மேட்ரு சீன் அங்கே வச்சுருந்தாரு. ஸோ அந்த மேட்ரு ஒரு வழியாக படிப்படியாக அப்படியே முடிஞ்சுது. அதோட இந்த எபிசோடு இங்கே முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.